சங்கீதம் 22 இரண்டாம் பகுதி, 22ஆம் வசனம் முதல் 31ஆம் வசனம் வரையுள்ள பகுதி. இராகம் வசந்தா. இது தாவீதின் தீர்க்க தரிசன பாடல். இயேசுவின் 1000 வருட ஆட்சியை அனுபவிக்க மரித்தவர்கள் உயிரோடு எழுப்பப்பட்டு அனுமதிக்கப்படுவர் என்ற கருத்தில் எனக்கு உடன்பாடு உள்ளது. துன்மார்க்கருக்கு அங்கு இடமில்லை. ஏனென்றால் துன்மார்க்கருக்கு தயை செய்தால் அந்த ஆட்சியை கெடுத்து விடுவார்கள் என்ற வசனம் உள்ளது. உலக அரசுகளுக்கும் இறை ஆட்சிக்கும் உள்ள வேறுபாடு அப்படி நடந்தால்தான் மக்களுக்கு புரியும். சபை நடுவே உமை தினமும் புகழ்ந்து பாடுவேன். ஆண்டவர்க்கு அஞ்சுவோரே அவரை புகழுங்கள். யாக்கோபின் மரபினரே அவரை பணியுங்கள். இஸ்ரவேலின் தெய்வம் அவர் மாட்சிப்படுத்துங்கள். சபை நடுவே உமை தினமும் புகழ்ந்து பாடுவேன். ஆண்டவர்க்கு அஞ்சுவோரே அவரை புகழுங்கள். எளியோரை அற்பமாக கருதுவதில்லை. இறைவன் அவர்களுக்கு தம்முகத்தை மறைப்பதும் இல்லை. தம்மை நோக்கி அழைக்கும் போது செவியை சாய்க்கிறார். கவனியாமல் ஒருபோதும் இருந்திட மாட்டார். எளியோரை அற்பமாக கருதுவதில்லை. இறைவன் அவர்களுக்கு தம்முகத்தை மறைப்பதும் இல்லை. தம்மை நோக்கி அழைக்கும் போது செவியை சாய்க்கிறார். கவனியாமல் ஒருபோதும் இருந்திட மாட்டார். சபை நடுவே உமை தினமும் புகழ்ந்து பாடுவேன். ஆண்டவர்க்கு அஞ்சுவோரே அவரை புகழுங்கள். சபை நடுவே உமை நானும் புகழ்ந்து பாடுவேன். ஆண்டவர்க்கு அஞ்சுவோர் முன் பொருத்தனை படைப்பேன். ஆண்டவரை தேடும் இதயம் என்றும் வாழுமே. ஏழைகளோ உண்டு மன திருப்தி அடைவார். சபை நடுவே உமை நானும் புகழ்ந்து பாடுவேன். ஆண்டவர்க்கு அஞ்சுவோர் முன் பொருத்தனை படைப்பேன். ஆண்டவரை தேடும் இதயம் என்றும் பாழுமே. ஏழைகளோ உண்டு மன திருப்தி அடைவார். சபை நடுவே உமை தினமும் புகழ்ந்து பாடுவேன். ஆண்டவர்க்கு அஞ்சுவோரே அவரை புகழுங்கள்.
உலகத்தின் எல்லையெங்கும் இருப்பவர்கள் ஆண்டவரின் செயலை கண்டு அண்டிடுவார் அவரின் அருகிலே. பிற இனத்தார் குடும்பமாக பணிந்து போற்றுவார். நடைபிணமாய் வாழ்ந்து மறைந்த செல்வரும் பணிவார். உலகத்தின் எல்லையெங்கும் இருப்பவர்கள் ஆண்டவரின் செயலை கண்டு அண்டிடுவார் அவரின் அருகிலே. பிற இனத்தார் குடும்பமாக பணிந்து போற்றுவார். நடைபிணமாய் வாழ்ந்து மறைந்த செல்வரும் பணிவார். சபை நடுவே உமை தினமும் புகழ்ந்து பாடுவேன். ஆண்டவர்க்கு அஞ்சுவோரே அவரை புகழுங்கள். வருங்கால மக்கள் கூட்டம் இறைவனை போற்றி மகிழும். இறைவனது மாட்சிதனை உணர்ந்து கொள்வார்கள். இறையாட்சி மலரும் போது அவரை நாடுவார். இறைமகனை வணங்குவார்கள், புகழ்ந்துரைப்பார்கள். வருங்கால மக்கள் கூட்டம் இறைவனை போற்றி மகிழும். இறைவனது மாட்சிதனை உணர்ந்து கொள்வார்கள். இறையாட்சி மலரும் போது அவரை நாடுவார். இனி பிறக்கும் மக்கள் கூட்டம் வணங்கி மகிழுவார். சபை நடுவே உமை தினமும் புகழ்ந்து பாடுவேன். ஆண்டவர்க்கு அஞ்சுவோரே அவரை புகழுங்கள். யாக்கோபின் மரபினரே அவரை பணியுங்கள். இஸ்ரவேலின் தெய்வம் அவர் மாட்சிப்படுத்துங்கள். சபை நடுவே உமை தினமும் புகழ்ந்து பாடுவேன். ஆண்டவர்க்கு அஞ்சுவோரே அவரை புகழுங்கள்.